வணக்கம். நம்ம திருமூலர் கூறிய குழந்தை பிறப்பில் ஒரு அற்புதமான அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த குழந்தை விஷயத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. நமக்கு திருமூலர் அருளிய அந்த திருமந்திரம் அப்படிங்கிறதுலேருந்து கிடைத்த குறிப்புகளை நான் படித்ததில் பிடித்ததை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் கூகுளில் தேடினீங்கன்னா இது மாதிரி விஷயம் உங்களுக்கு கிடைக்கலாம். கிடைக்கலன்னா இப்போ நான் போட்டதே உங்களுக்கு கிடைக்கலாம். சரிங்களா? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பிறடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மூதாட்டி அம்மையார் ஔவையார் அவர்கள் கூறினாங்க. இத்தகைய எல்லா நலத்தோடையும் கூடிய குழந்தையை பெற்றெடுக்க சில வழிமுறைகளை பின்பற்றினாலே போதும் அப்படிங்கிறாரு திருமூலர். அப்படி திருமூலர் வந்து மேற்படி தகவலில் கூடிய சித்தர்களை மிகச்சிறந்தவராக வந்து திருமூலர் 5900 ஆண்டுகள், அதாவது கிமு 6000 முதல் கிமு 100 வரையில் வாழ்ந்ததாக வரலாறு கூறப்படுது. இது உண்மையா பொய்மையா நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்னா அவர் தெய்வீகத்தன்மையோட போய் அவர் கூட இருந்து வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும். இல்லைன்னா ஆராய்ச்சி குறிப்பு வச்சு தான் பண்ண முடியும். ஒரு குழந்தை குறையுடன் பிறக்கிறது என்றால் அதற்கு காரணம் ஆண்கள் தான் அப்படிங்கிறார் திருமூலர். நிறைய பேர் பெண்களை வந்து என்ன சொல்லுவான், குழந்தை வந்து குறையா பிறக்கிறதுக்கு காரணமே நீதான் அப்படின்னு சொல்லி சொல்லி பெண்ணை வந்து குறை சொல்லுவோம். அந்த தன்மை இல்லை அப்படின்னு திருமூலர் மறுக்கிறார். எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். தாம்பத்திய உறவின் போது மன அமைதி, தெளிவு, விவேகம் இன்றி மிருகத்தனமாக ஆண்கள் நடந்து கொண்டால் குறைபாடுள்ள குழந்தைதான் பிறக்கும் என்று கூறும் அவர், கணவனானவன் தனது வாய் நிலையை அறிந்து பொறுமை காத்து மனைவியுடன் கூடி குழாவி கலவி செய்தால் இதனை தவிர்க்கலாம் என்றும் கூறுகிறார். கணவன் மனைவியும் கூடும் முறையில் எப்படிப்பட்ட குழந்தை பிறக்கிறது என்பதற்கு திருமூலர் தரும் விளக்கம் வந்து, மனைவியுடன் கணவன் உறவு கொள்ளும் போது அவனது சுவாசமானது சீரான அளவோடு பாய வேண்டும். அவ்வாறு இருந்தால் பிறக்கும் குழந்தைக்கு உடல் குறை எதுவும் இருக்காது. உறவின் போது ஆணின் வலது நாசி வழியாக சுவாசம் சென்றால் ஆண் குழந்தை உருவாகும். சுவாசம் இடது பக்கம் சென்றால் அது பெண் குழந்தை உருவாக காரணமாகும் அப்படிங்கிறார். இரு நாசியின் வழியாகவும் மூச்சு ஒரே மாதிரி வந்தால் பிறக்கும் குழந்தை ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் திருநங்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப ஆணின் சுவாசமானது அளவில் குறைந்து போனால் பிறக்கும் குழந்தை குள்ள வடிவமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது ஆணின் சுவாசம் வந்து அந்த உறவின் போது ரொம்ப சுவாசம் ரொம்ப குறைஞ்சு போயிடுது. அப்படி குறைஞ்சு போச்சுன்னா குள்ள வடிவமாக பிறக்கும் அப்படிங்கிறார். சுவாச பயிற்சி செய்துவிட்டு இந்த வாசியை உணர்ந்து இடநாசி வலநாசி இதெல்லாம் பின்பற்றினா திருமூலர் அருள்ற மாதிரி எந்த குழந்தை தேவையோ அந்த குழந்தையே பிறக்கும். சுவாச இயல்பான நிலையில் இல்லாமல் இளைத்து வெளிப்படுமானால் பிறக்கும் குழந்தை முடமாகும் அப்படிங்கிறார். சுவாசத்தின் அளவு குறைந்தும் திடமின்றியும் வெளிப்பட்டால் பிறக்கும் குழந்தைக்கு கூன் விழும் அப்படிங்கிறார். இப்படி தனது திருமந்திரத்தில் விளக்கம் தரும் திருமூலர் அந்த உறவின் போது பெண்கள் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதையும் பட்டியலிட்டார். கூடலின் போது பெண்ணின் வயிற்றில் மலம் சரிவர கழியாமல் தங்கி மிச்சம் இருந்தால் பிறக்கும் குழந்தை மந்த குணம் கொண்டதாக இருக்கும். அதாவது மூளை வளர்ச்சி கம்மியாவோ இல்லைன்னா ஹைபர் ஆக்டிவிட்டி குழந்தையாவோ, சரிங்களா, அப்படி மூளையில பிரச்சனை உள்ள குழந்தை பிறக்கிறாங்க இல்லையா, அதற்கு காரணம் பெண்ணின் வயிற்றில் மலம் சரிவர கழியாமல், ஒரு மலம் போகணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கும்போது உறவு கொள்ளும் போது அதனால் அந்த நேரத்தில் உறவு கொள்றப்ப கரு உருவாயிடுச்சு அப்படின்னா அது வந்து மந்த குணம் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இது வந்து சாத்தியம் அப்படின்னா, நம்மளுடைய சுவாச ஓட்டம் எப்படி ஒரு விந்துவின் தன்மையை வேகமாக கடத்தி கொண்டு போய் சேர்த்து ஒரு உயிர் சக்தியாக இருக்கிறதே சுவாசம்தான். அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தை அங்கே ஆணில் பிறக்குதோ அதே மாதிரி நம்மளுடைய குடலுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ வயிறு நிறைய நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? மந்தமாக தூக்கம் வர மாதிரி இருக்குமா? அப்போது வயிற்றில் ஒரு உபாதை இருந்தாலும் சரியான முறையில் சிந்தனை செய்ய முடியாது. அப்படி மலம் வந்து சேர்ந்திருக்கும் போது அந்த தன்மைக்கு மூளைக்கு வந்து என்ன ஆகும், சக்தி வந்து அப்படி போகும். அப்போ மலம் தேங்கி இருக்கிற சமயத்தில் கரு உருவாச்சுன்னா இந்த மந்தமான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு சாத்தியக்கூறு உண்மையிலேயே இருக்குது. சரிங்களா? இதுபோல் பெண்ணின் உடலில் சிறுநீர் தங்கியிருந்தால் பிறக்கும் குழந்தை ஊமையாகவும், சிறுநீர் வந்து தங்கியிருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து பிறக்கும் குழந்தை ஊமையாக பிறக்குமாமா. ஏன்னா சிறுநீரகத்திற்கும் நம்மளுடைய காதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ சிறுநீர் தேங்கி இருக்கும் போது ஒரு அழுத்தம், ஒரு ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷர் சமயத்தில் கரு உருவாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக காதினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது கேட்காமல போயிடும். ஒரு ஊமையாக இருக்கிறவங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காது கேட்காது. காது கேட்காம இருந்தால் தான் அவங்க ஊமையாகவே மேக்ஸிமம் இருப்பாங்க. காது கேட்டு ஊமையாக இருக்கிறவங்க இடையில ஏதாவது இடர்பாடு இருக்கும். பிறக்கும் போதே ஊமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு காது வந்து கேட்காமல் இருக்கும். அதுதான் சிறுநீரகத்திற்கும் அந்த ஊமையாக இருக்கும் சம்பந்தம், ஊமையாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மலம் சிறுநீர் இரண்டுமே சரியான அளவில் தேங்கி இருக்குமானால் பிறக்கும் குழந்தை குருடாகும் என்கிறார். அப்போ மலமும் சிறுநீர் ரெண்டுமே தேங்கி இருக்கிற சமயத்துல அந்த ஒரு அவஸ்தையில கரு உருவாயிருச்சு அப்படின்னா அங்க குழந்தை வந்து குருடா போயிடும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கல்லீரலுக்கும் கிட்னிக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்கக்கூடிய தன்மை தான் அந்த மலமும் சிறுநீரும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழுத்தம். அந்த அழுத்தத்தில் இருக்கும்போது கரு உருவாகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக கண்ணின் கிட்னியோட செயல்பாட்டு தன்மையினால அளவு கம்மியாக கண் பார்வை குறைந்து லிவரோட தன்மையினால கண் பார்வை குறைஞ்சு மூளைக்கு சரியான முறையில் மண் போய் சேராததுனால அங்கேயும் சிக்னல் கண்ணுக்கு போகாதனால கண் பார்வை குறைந்து அங்கே குருடா பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதும் நீங்கள் சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சி பண்ண குறிப்பெடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை திருமூலர் அப்போதே திருமந்திரத்தில் சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போது திருமந்திரம் தினந்தோறும் படித்தா எவ்வளோ விஷயம் நடக்கும். புதிதாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதியர்கள்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய குழந்தைய ஆரோக்கியமான குழந்தையாக பெற்றெடுத்து இந்த நாட்டிற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு குழந்தையா வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அப்போ சரி, எந்த நிலையில் தான் நல்ல ஆரோக்கியமான குழந்தை பெற முடியும் என்று கேட்கிறீங்களா? அதற்கு திருமூலர் பதில் என்னன்னா, தாம்பத்திய உறவின் போது ஆண் பெண் இருவரது மூச்சு காற்றும் ஒரே அளவாக இருக்க வேண்டும். அப்ப என்னப்பா மூச்சு காற்றை வந்து அளந்து வச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு தான் மூச்சு பயிற்சி, தியானம் இதெல்லாம் வந்து செய்ய சொல்றது. அப்படி செய்யும்போது அந்த பழக்கம் வந்து வரும். அவ்வாறு மூச்சு வரும்போது வெளிப்படும் ஆணின் வந்து பெண்ணின் சுரோனியத்துடன், அதாவது கருமுட்டையுடன் சேர்ந்து உண்டாகும் குழந்தையானது மிகுந்த அழகினை உடையதாக இருக்கும். ஆண் தக்க மூச்சு பயிற்சி பெற்றிருந்தால் அவன் எண்ணும் விருப்பப்படி மூச்சினை அடக்கி கட்டுப்படுத்தி தான் விரும்பும் வகையில் மூச்சினை வெளியிடும் ஆற்றலை பெற முடியும். அவ்வாறு இருக்கும்போது குழந்தையின் தோற்றத்திலும் தான் விரும்பியதை ஓர் ஆண் சாதிக்க முடியும். இப்படி அறிவுரை வழங்கும் திருமூலர் அந்த நேரத்திற்கு எப்படி தயாராவது என்பதை பற்றியும் கூறியுள்ளார். உறவு கொள்ளும் காலத்தை முன்னதாகவே திட்டமிட்டு கணவன் மனைவி இருவரும் தங்களின் மலம் சிறுநீர் எதுவும் தங்காதபடி அவற்றை வெளியேற்றிவிட வேண்டும் ஒருமித்த எண்ணத்துடன் அப்படிங்கிறார். ஒருமித்துடன் படபடப்பு எதுவுமின்றி உணவு உட்கொண்ட பின்னர் வயிற்றில் அந்த உணவு ஜீரணமாகும் வரை காத்திருக்க வேண்டும். தொடர்ந்து காதல் இன்பம் பேசி ஒருவரை ஒருவர் தழுவி தீண்டி புற உடல் இன்பங்களை துய்த்து அதன் பின்னரே புணர்தல் வேண்டும். அப்போதும் மூச்சு படபடப்பாக வெளிப்படக்கூடாது. இருவரும் சீரான அளவில் மூச்சை வெளியிட வேண்டும். இதில் வேகம் காட்டுவது வீண் கரு கலைதலுக்கு ஏதுவாகும் என்கிறார் திருமூலர். அப்போ வேகம் காட்டி ஒரு கரு உருவாச்சு அப்படின்னா அந்த வேகத்துல கரு இல்லாமல் கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறார். ஸோ இப்படி திருமூலர் வந்து ஒரு குழந்தை பிறப்பதற்கு காரணம் யார், எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்து ஆரோக்கியமாக இருக்கும், எப்படி இருந்தால் அந்த குழந்தை ஊனமாக பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அவர் எவ்வளோ தூரத்துக்கு இந்த உலக உயிர்கள் மீது அன்பு வச்சிருந்தா சொல்லிட்டு போயிருப்பார். நாம் இதை பின்பற்றினோம்னா எப்படி இருக்கும்? அவ்வளோ அற்புதமாக அவ்வை மூதாட்டி சொன்ன மாதிரி, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பிறடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படிங்கிறத உங்களால் உணர்ந்துக்க முடியும். சரிங்களா? அப்போது நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் ஒரு நல்குணாதிசயத்தோடு இல்லை அப்படின்னா அதற்கு காரணம் இதுவெல்லாம் என்பது திருமூலருடைய கருத்து. இது மட்டும் இல்லாமல் இன்னும் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் அதையும் பார்ப்போம். ஏன்னா அவர் சொல்லப்பட்ட அத்தனை கருத்துக்களும் நமக்கு மிகுந்த ஞானத்தை மட்டுமல்ல, ஞானமிக்க சந்ததியை கொடுப்பதற்கும் ஒரு வழிகாட்டியாக திருமூலருடைய விஷயம் இருக்கும். முதல் முதலில் நான் திருமூலருடைய வாசகத்தை படித்து தான் அதை பின்பற்றினேன். பாடம் படிக்கும் போதே 8ஆம் வகுப்பிலேயே உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற அந்த வாசகத்தை படித்த உடனேவும் நானும் உடம்பு வளர்க்கணும்னு சொல்லிட்டு உடல் மீது பற்று கொண்டு உடற்பயிற்சி செய்து தேகத்தை நல்லா வச்சுக்குவேன். அப்படி எனக்கு முதல் முதலில் பின்பற்றிய குரு சித்தர் அப்படின்னு சொன்னோம்னா அது எனக்கு தெரிந்த திருமூலரே. அவருடைய வாசகம் இது கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். எனக்கு கிடைக்கும்போது என் வாழ்க்கையில் நான் 40 வயதுக்கு மேல் தொட்டுவிட்ட பிறகு கிடைத்தது இந்த குறிப்பு. அதனால் இந்த குறிப்புகளை எப்போது புதுமண தம்பதிகள் பார்க்கின்றீர்களோ அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி திருமூலரின் அருளாசியோடு உங்கள் வம்சத்தை சீரான ஆரோக்கியமான வம்சமாக உருவாக்கி இந்நாட்டிற்கு உபயோகமான வம்சமாக படைத்து இந்நாட்டையும் இறைவனையும் நேசித்து வளரக்கூடிய குழந்தையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தேவையான மருத்துவ கன்சல்டேஷன், ஜோதிட கன்சல்டேஷன், வாஸ்து கன்சல்டேஷன், அதுபோக வெப்சைட் ஒர்க் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா 9943476587 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா ஒவ்வொருக்கும் என்னென்ன கட்டணங்கிறத சொல்கிறேன். அந்த கட்டணத்தை நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி வெப்சைட்டாக இருந்தால் ஒர்க் பண்ணி அனுப்பிச்சி வைப்போம். எத்தனை நாளைக்குள்ளன்னு சொல்லுவேன். என்ன மாதிரி வெப்சைட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி காசு சொல்லுவேன். அந்த காஸ்ட்டை நீங்கள் பே பண்ணி வெப்சைட் பண்ணிக்கலாம். அதுபோக வந்து உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை அப்படிங்கிறதுக்கு என்ன காஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதை நீங்கள் பே பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். ஜோதிடத்திற்கு எப்படி காஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதை நீங்கள் பே பண்ணி ஜோதிட விளக்கங்களை தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக உங்கள் வீட்டுக்கு வாஸ்து ஏற்கனவே கட்டின வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்தாலும் சரி, புதிதாக வாஸ்து பார்த்து வீடு கட்டினாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம், இது மூலமாக எங்களுடைய சேவையை பெற்றிருந்தால் பெற்றுக்கலாம். எங்ககிட்ட தான் பண்ண அவசியம் இல்லை, வேறு எங்கேயாலும் பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுபவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம.